எல்லாருக்கும் வணக்கம். சில நண்பர்கள் கேட்டாங்க, தண்ணீர் பாம்பு வந்து எப்படி நம்ம அடையாளம் காண்றதுன்னு சொல்லிட்டு. இது எப்படின்னாக்கா, தலையிலிருந்து வால் வரைக்கும் பாருங்க, ரெண்டு கோடு வரும். தலையிலிருந்து வால் வரைக்கும் ரெண்டு கோடு இருக்குங்களா? அந்த ரெண்டு கோட்டுக்கு நடுவில் கருப்பு கருப்பாக வட்ட வட்டையாக இருக்கும். அங்கே சிகப்பு கலரில் இருக்கும். ப்ளஸ் இன்னொரு அடையாளம் என்ன காரணம்னாக்கா, தலையிலேருந்து கழுத்து வரைக்கும் அடிப்பகுதியில் மஞ்சளாக இருக்கும். பார்த்துக்குங்க, இதுதான் இந்த பாம்புக்கு நிஜமாக விஷம் இல்லைங்க. இது தண்ணி பாம்பு. தயவுசெய்து அடித்து கொன்றாதீங்க. இவரும் நம்ம உணவு சங்கிலியை பாதுகாக்கிறதுல மிகப்பெரிய பங்கு ஆற்றுறாங்க. ஏன்னா என்னன்னாக்கா, வயலில் புல்லு அறுத்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன எலியை துரத்திட்டு ஓடிட்டு இருந்தாப்புல. எலி வந்து இந்த பயிரை வந்து சீர்குலைக்கும். அதனாலங்க இந்த பாம்பு வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்கிறது, ஒரு காவலனாக இருக்காப்புல இந்த பயிரை வளர்க்குறதுக்கு. அதனால் இதுவும் ஒரு உயிரினமாக கருதி இவங்களை கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு மனப்பாங்கு வளர்த்துக்குங்க. அப்புறம் நான் இங்கே ஓடிட்டு இருந்துச்சு ஒரு எலியை துரத்தி பிடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் பிடிச்சோம். பாருங்கள், தண்ணி பாம்பு எவ்வளோ அழகாக போகும் பாருங்கள். தயவுசெய்து அடிச்சு கொன்றாதீங்க.